அறுபத்தி எட்டாவது திருப்பாடல் சிந்திக்க இருக்கின்றோம். முதல்ல பாடல் என்னன்னு பார்த்துட்டு பாடலுக்குரிய விளக்கம் பார்க்கலாம். பாரும் புனலும் கனலும் வெங்காலும் படர் விசும்பும் ஊரும் முருகு சுவை ஒளி ஊறு ஒளி ஒன்றாக சேரும் தலைவி சிவகாம சுந்தரி சீரடிக்கே சாரும் தவம் உடையார் படையாத தனம் இல்லையே. அற்புதமான பாடல். இந்த பாடலுக்குள்ள போறதுக்கு முன்னால ஐம்புலன்கள், ஐம்பொறிகள், ஐம் பஞ்சபூதங்கள் என்னென்ன அப்படி அப்படின்னு தெரிஞ்சிருந்தா நமக்கு நன்றாக விள இந்த பொருள் விளங்கும். ஏன்னா அனைத்துமாக இருப்பது அபிராமி அன்னை. அவளை வணங்கினால் நமக்கு எல்லா செல்வங்களும் கிடைக்கும் என்ற குறிப்பைத்தான் இந்த பாடல்ல அபிராமி பட்டர் நமக்கு பதிவு செய்திருக்கின்றார். அது ஐம்பொறிகள் அனைவருக்குமே தெரியும். மெய், வாய், கண், மூக்கு, செவி. ஐம்புலன்கள் என்றால் சைவ சித்தாந்தம் படிக்காதவர்களுக்கு தெரியாது இல்லையா? அந்த ஐம்புலன்களை தன்மாத்திரைகள் என்று சித்தாந்தத்தில் படித்திருப்போம். ஓசை, ஊறு, ஒளி, சுவை, நாற்றம், இதைத்தான் தன்மாத்திரைகள் என்று சொல்லுவாங்க. ஐம்புலன்கள் என்று சொல்லுவாங்க. இந்த ஐம்புலன்கள், இந்த ஐம்பொறிகள் தன்னால் இயங்குகின்றதா என்று கேட்டால் கிடையாது. அது சட பொருட்கள். அது ஐம்புல ஐம்புலன்களின் உணர்வை பெறுகின்றது. எதன் மூலமாக? பஞ்சபூதங்களின் சேர்க்கையினால அந்த உணர்வை பெற்று இயங்குகின்றது. இப்போ கண்ணால் பார்க்கின்றோம், கண்ணா பா தானாக பார்க்கின்றதா என்று கேட்டால் கிடையாது. இப்போ இருட்டு அறையில கண்ணை கண்ணால் பார்க்கும்போது ஏதேனும் பொருள் தென்படுமா என்றால் தென்படாது, தெரியாது. ஏன் என்றால் இந்த பொறிகள் நமக்கு சட பொருள். ஐம்புலன்களின் அந்த ஓசை, ஊறு, ஒளி, சுவை, நாற்றம், அந்த ஐ பஞ்சபூதங்களின் உணர்வுகளில் பெற்றுதான், அந்த குணத்தில் இருந்துதான் அது இயங்குகின்றன ஐம்பொறிகள். கண்ணானது சூரியனிடமிருந்து ஒளியை பெற்று கண் பார்க்கின்றது இல்லையா? அப்படி அந்த அந்த பஞ்சபூதங்களாக இருப்பது அன்னை. அதை தான் மொத வரியில சொல்றாரு, பாரும். மூணே வார்த்தை, அதுல எவ்வளவு செய்திகள் அடங்கியிருக்குது தெரியுமா? என்ன சொல்றாரு அபிராமி பட்டர்? இந்த உலகத்துல உள்ள உயிர்கள் தீண்டி பார்த்து கேட்டு சுவைத்து மூக்கால் நுகர்ந்து அதை இந்த என்பதே எது ஐம்புலன்களால் சார்ந்து கொள்ளக்கூடிய, உணர்ந்து கொள்ளக்கூடிய காற்று, தண்ணீர், நெருப்பு, பூமி, ஆகாயம் இவ்வைந்தும் இணைந்ததால் தோன்றிய பொருட்கள் அனைத்தையும் பாரும் என்று குறிப்பிடுகின்றார். நம்ம மாணிக்கவாசகர் பாடி அருள் செய்திருப்பார் இல்லையா? திருவாசகத்தில் படித்திருப்போம், ஆயிரத்தெட்டு போற்றிலையும் படிச்சிருப்போம். பாரிடை ஐந்தாய் பரந்தாய் போற்றி. பஞ்சபூதங்கள் குணம் உண்டு. ஒவ்வொரு பஞ்சபூதத்திற்கும் குணங்கள் உண்டு. இப்போ பாரும் என்பதற்கு ஐந்து குணங்கள் உண்டு. அதான் பாரிடை ஐந்தாய் பரந்தாய் போற்றி என்று மாணிக்கவாசகர் பாடி அருளி செய்திருப்பார்.
அடுத்து என்ன சொல்கின்றார்? புனலும். புனல் என்றால் நீர். நீருக்கு நான்கு குணங்கள் உண்டு. நம் மாணிக்கவாசகர் நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி என்று பாடி அருள் செய்திருப்பார். அப்போ உலகத்தில் உள்ள உயிர்கள், அந்த உலகத்துள்ள அந்த ஆன்மாக்கள் வந்து தீன்றது, தீண்டி சுவைத்து பார்த்து கேட்கக்கூடிய அந்த நான்கு புலன்களில் மட்டுமே உணர்ந்து கொள்ளும், அந்த உணர்ந்து கொள்ளக்கூடிய காற்று, தண்ணீர், நெருப்பு, ஆகாயம், இந்த நான்கும் சேர்ந்த பொருட்களின் தொகுப்பை தான் என்ன சொல்கின்றார்? புனலும் என்று இங்கே குறிப்பிடுகின்றார். அடுத்து கனலும் என்று குறிப்பிடுகின்றார். கனல் என்றால் நெருப்பு. இதனுடைய குணம் வந்து மூன்று. தீயிடை மூன்றாய் திகழ்ந்தாய் போற்றி என்று மாணிக்கவாசகர் பாடி அருள் செய்திருப்பார். நம்ம இப்ப சொல்லால் இந்த உலகத்துல மனிதனால் தீன்றது தீன்றது காற்றால் ஸ்பரிசம் ஏற்படுகிற பா தீண்டி பார்த்து கேட்டு இந்த மூன்று புலன்களில் உணர்த்தும் உணர்த்துவது எது? பஞ்சபூதங்கள்ல காற்று, நெருப்பு, ஆகாயம். இந்த மூன்றும் இணைப்பு இணைந்து தோன்றிய பொருட்கள் அனைத்தையும் என்ன சொல்றாரு? கனலும் என்று இங்கே நமக்கு அபிராமி பட்டர் குறிப்பிடுகின்றார். அடுத்து என்ன சொல்றாரு? வெங்காலும். வெங்காலும் என்றால் காற்றை குறிப்பிடுகின்றார். இப்ப சொல்லால் உலகத்தில் மனிதனால் தீண்டி கேட்கப்படுகின்ற அந்த இரண்டு புலன்களால் மட்டுமே உணர்ந்து கொள்ளக்கூடிய காற்று, ஆகாயம், இந்த இவ்விரண்டின் இணைவ இணை இணைந்ததனால் தோன்றிய பொருட்கள் அனைத்தையும் வெங்கால் என்று குறிப்பிடுகின்றார். மாணிக்கவாசகர் என்ன சொல்லியிருப்பாரு? வெளியிடை இரண்டாய் வெளியிடை இரண்டாய் மகிழ்ந்தாய் போற்றி என்று பாடியருளி செய்திருப்பார். இரண்டு குணங்கள். அதை வெளி இந்த காட்டுக்குரிய குணங்கள் என்னது? இரண்டு. அந்த பஞ்சபூதங்கள் குணத்தை கொண்டுதான் இயங்குகின்றன. இப்போ ப பஞ்சபூதத்திற்கு குணங்களா அப்படிங்கிற ஒரு வினா வரும் இல்லையா? ஒவ்வொரு பஞ்ச பூதங்களுக்குமே குணங்கள் உண்டு. குணங்கள் இல்லைன்னா இயங்க முடியாது. இப்போ உடம்பு இருக்குது, இந்த உடம்புல உயிர் இருப்பதனால தானே இந்த உடம்புக்கு மதிப்பு, இல்லாட்டி அதை மதிக்க மாட்டாங்க, பிணம் என்று சொல்லிடுவாங்க இல்லையா? அதே தான் இப்போ பஞ்சபூதங்களுக்கும் ஒவ்வொரு பஞ்சபூதங்களுக்கும் குணங்கள் உண்டு. அடுத்து என்ன சொல்றாரு? படர் விசும்பும். படர் விசும்புன்னா ஆகாயம். அதாவது இந்த உலகத்துல பரந்த பரப்பு ஆகாயம். இதுக்கு இதுக்குடைய குணம் வந்து கேட்டல். இந்த கேட்டல் என்ற ஒரே பல நாள் உணர்ந்து கொள்ளக்கூடியது ஆகாயம். அதேதான் வெற்றிடம். அந்த ஆகாயத்தை வெற்றிடம் என்று சொல்லால் குறிப்பிடுகின்றார். இங்கே வந்து படர் விசும்பு என்று குறிப்பிடுகின்றார். அந்த படர் விசும்பு எல்லா பக்கமும் வியாபகமாக பறந்து இருக்கின்றது. மற்ற ஐம்பூ மற்ற பூதங்களின் குணத்தையும் தன்னுள்ளே வியாபித்து கொண்டு இருக்கின்றது. இப்போ இதிலிருந்தே புரிஞ்சிருக்கோம் படர் விசும்பு என்று யாரை குறிப்பிடுகின்றார்? நம் அபிராமி பட்டர் என்று சிவ பெருமானைத்தான் குறிப்பிடுகின்றார். சிவசக்தியின் அந்த சிவசக்தியை தான் படர் விசும்பு என்று குறிப்பிடுகின்றார். சிவ சிவபெருமான் வியாபக உருவமே இல்லாத பெருமான் உயிர்கள் உய்வடை செய்ய வேண்டும் என்பதற்காகவே தன்னுடைய சக்தியை திருவருளே சக்தியிடம் திருமணைவாக்கி அருள் பாலிக்கின்றார். அந்த திருவருள் பஞ்ச பூதங்களில் பொருந்தி தன்மாத்திரைகள் அனைத்தையும் பொருந்தி வந்து அருள் பாலிக்கின்றது. எதற்கு? உயிர்களை உயிருடைய செய்வதற்காக. ஒவ்வொரு ஆன்மாவும் ஒவ்வொரு நிலை இல்லையா? இப்போ உதாரணம் சொல்ல மின்சாரம் எடுத்துக்க மின்சாரத்தை நம்ம எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு இடத்துலையும் இந்த மின்சாரம் அதனுடைய செயலை காட்டும். எல்லா மின்சாரம் ஒரே இடத்தில் சீராக பரவுகின்றதா இல்லை, ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு மாதிரி. அதுபோல பஞ்ச பூதங்களில் சேர்ந்து பொருந்தி அன்னையானவர் அருள் பாலிக்கின்றார் என்ற கருத்தை தான் இந்த பாடலை பதிவு செய்கின்றார். அடுத்து சொல்றார் பாருங்க, ஊரும். ஊரும் என்றால் என்ன? மெய்யால் உணரக்கூடியது. மெய்யால் உணரக்கூடியது எது? தொடுதல், வளவளப்பு, சொரசொரப்பு, அரிப்பு, இதெல்லாம் குளிர்ச்சி, சூடு, இதெல்லாம் ஏற்படுகின்றது அல்லவா? அதை தான் ஊரும் என்று இங்கே குறிப்பிடுகின்றார். அடுத்து என்ன சொல்றாரு? முருகு. முருகு என்றால் மூக்கால் நுகரக்கூடிய அந்த நறுமணம், அந்த வாசனை. சுவை என்றால் நாவினால் மட்டுமே சுவைக்கக்கூடியது. ஒளி என்று குறிப்பிடுகின்றார். ஒளி என்றால் கண்ணால் பார்க்கக்கூடிய ஒளி. கண்ணால் பார்க்கின்ற வடிவம், வண்ணம், பலவிதமான நிறங்களை பார்க்கின்றோம். இருள், வெளிச்சம், இதெல்லாம் பார்க்கிறதா கண்ணால் காண்பது ஊரு. அடுத்து சொல்றார் பாருங்க, ஊரொளி. ஊரொளி என்பது காதால் கேட்கப்படுகின்ற ஒலி. அதாவது இப்போ வந்து இடி இடித்துனா ஒரு சப்தம் வருது வருகின்ற அல்லவா அந்த ஒலி, மழை பொழியும் போது ஒரு சப்தம் வருகின்றது அல்லவா அந்த ஒலி, வாகனங்கள் செல்லும் போது சப்தம் வருகின்றது அல்லவா அந்த ஒலி, பறவைகள் எழுப்புகின்ற ஒலி, இப்படி வருகின்ற ஒலிகளை காதால் கேட்கப்படும் ஒலி, இதைத்தான் ஊரொலி என்று குறிப்பிடுகின்றார். இது அத்துணையும் பாருங்க, ஓசை, ஊறு, ஒளி, சுவை, நாற்றம், நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் அத்துணையும் ஒன்றாக சேரும். அடுத்த வரியில சொல்றார் பாருங்க, ஒன்றாக சேரும் தலைவி யாரு? சிவகாம சுந்தரி என்று இங்கே குறிப்பிடுகின்றார். இப்படி பஞ்சபூதங்களுக்குரிய தன் மாத்திரைகளை, தன் மாத்திரைகளை ஐம்புலன்கள் சேர வைத்து பொருந்து இருப்பவள் யாரு? நம் அன்னை சிவகாம சுந்தரி. இதை அனைவரும் உணர முடியுமா என்ற ஒரு வினா வரும் இல்லையா? உணர முடியாது. ஏன்னா இதை உணர்வ உணர்த்துவதற்காகத்தான் அன்னையானவள் எப்படி அருள் பாலிக்கின்றார். ஒவ்வொரு ரூபமாக, ஒவ்வொரு உருவமாக, ஒவ்வொரு நாமம் கொண்டு ஒவ்வொரு தளங்களிலும் எழுந்து அருள்பாலிக்கின்றார். எல்லா தளங்களிலும் முதன்மையானது, மேலானது எது? திரு தில்லை. அதிலேயே நம்ம காப்பு பாடல்ல பாடி அருள் சேர்ப்பார் இல்லையா நம்ம அபிராமி பட்டர். தில்லை ஊரர்த்தன் பாகத்து உமை சிவகாம சுந்தரி அனைத்து பஞ்சபூதங்களையும் பொருந்தி உயிர்களுக்கு அருள் பாலிக்கின்றார். இதை நம்ம உணர முடியாது. அப்போ உணர வேண்டுமென்றால் இந்த கிடைத்திருக்கிற பிறவியில அவளை பார்க்கணும், முதல்ல பார்க்கணும், மனதில் படம் பிடி பிடிக்கணும், அவளை நினைச்சுக்கிட்டே இருக்கணும், அவளுடைய நாமங்கள் பாடணும். இதெல்லாம் எப்படி செய்ய வேண்டும்? அவள் கொடுத்த இந்த உடம்பின் கருவி கர்ணங்களில் கண்ணால் தரிசனம் செய்து, காதால் அவள் காதால் அவள் நாமத்தை கேட்டு, வாயால் அவள் புகழ் பாடி, உடம்பால் வணங்கி வாயில் அவளை அப்படியே வாழ்த்தி மனதுல பதிக்கணும். இப்படிலாம் செய்ய செய்ய ஒரே பிறவியில இத்துணையும் செய்ய முடியுமா என்ற ஒரு வினா வரும். முடியாது. கிடைத்திருக்கிற பிறவியில அவளிடமே விண்ணப்பம் வைத்து அவள் கொடுத்ததை அவளுக்கே நம்ம அர்ப்பணம் செய்யும் போது இதெல்லாம் நமக்கு நம்மளுடைய பக்குவ நிலைக்கு ஏற்ப ஒவ்வொரு பிறவியிலும் மேலோங்க மேலோங்க செய்து நிறைவாக கிடைப்பதும் தவம். அது அடுத்த வரல சொல்றா பாருங்க, சுந்தரி சீரடிக்கே. அவளுடைய திருவடிய சீரடி, சிறிய திருவடி, அவளுடைய திருவடி, அது அந்த அவளுடைய திருவடியை வணங்குபவர்கள் தான் அடியார்கள். அடியார்கள் அந்த நா அடியார்கள் என்பது அனைத்தையும் துறந்து அன்னையை நினைந்து கொண்டிருப்பவர்கள். அறுபத்தி மூன்று நாயன்மார்கள், நம்ம அபிராமி பட்டர், குமரகுருபரர், இப்படி அருளாளர்கள் பற்றி படிக்கிறோமெல்லாம் அவர்களும் அடியார்கள். அந்த நிலையில் பக்குவமடைந்த ஆன்மாக்கள். அவர்களும் என்ன எதனால் அவர் உடனே அந்த தவமெல்லாம் உடனே அந்த புண்ணியம் கிடைத்திருக்குமா என்றால் பல பிறவிகள் செய்த புண்ணியம். அதான் அடுத்த நிறைவு வரியில சொல்றார் பாருங்க, சாரும் தவம் உடையார் படையாத தனம் இல்லையே. இப்படி அன்னையினுடைய திருவடியை தரிசிக்கின்ற அனுபவம் பெற்றவர்கள் அந்த அருளாளர் அதை விட செல்வம் உண்டா? கிடையாது. இப்போ நினைவு கூற நமக்கு சேக்கிழார் பெருமான் சொன்னது, பாடி அருளி செய்தது, கேடும் மாக்கமும் கெட்ட திருவினார். அப்ப அன்னையினுடைய திருவடியை நினைந்தவர்களுக்கு அதை விட செல்வ செல்வம் கிடைக்குமா என்றால் கிடையாது. முக்தி செல்வம் அல்லவா? அதைத்தான் முதல்ல அந்த ஐம்பொறிகள், ஐம்புலன்கள், அந்த பஞ்சபூதங்கள் சேர்க்கையாக இருக்கும் அன்னையை நம் நம்ம உடம்பும் அந்த பஞ்சபூதங்களில் ஆனதுதான். அவள் கொடுத்ததை அவளுக்கே அர்ப்பணம் செய்து அவள் புகழ்பாடி கிடைத்திருக்கிற இந்த மானுட பிறவியில அவளை நினைந்து உருகி வழிபாடு செய்ய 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 நமக்கு பக்குவ நிலை ஒவ்வொரு பிறவிலை மேலோங்கி மேலோங்கி வந்து தவம் செய்கின்ற ஒரு புண்ணியம் கிடைக்கும். தவம் என்பது பல பிறவிகள் செய்தால்தான் கிடைக்கும். சாரும் தவம் உடையார், நானேயோ தவம் செய்தேன் சிவாய நம என பெற்றேன் என்பது மாணிக்க வாசகர் வாக்கு. தவம் செய்ய வேண்டும். கிடைத்திருக்கிற இந்த பிறவியை நம்ம வீணாக்காம அன்னையினுடைய புகழ் பாடிக்கொண்டே இருக்க வேண்டும். நம் அவள் கொடுத்த இந்த கருவி கரணங்களை கை கால்களை கொண்டு அவளுக்கே வா வாழ்த்த வாயும் நினைக்க மடநெஞ்சம் தாழ்த்த சென்னியம் தந்த தலைவனே அப்படி என்று அப்பர் பிரான் பாடி அருளி செய்திருப்பது போல அன்னை அன்னையே நினைதமும் தொழுது வணங்கி வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி சாரும்போது தவம் என்ன புண்ணியம் செய்தனே திருஞான சம்பந்தர் பெருமான் வாக்கு இல்லையா, புண்ணியங்கள் கிடைக்கப்பெற்று அவளுடைய திருவடியே நினைக்கின்ற அவளை திரு நினைக்கின்ற அந்த ஒரு பேரு நமக்கு கிடைக்கும். ஆஹ் அதனால தான் இந்த ஐம்புலன் ஐம்பொறிகள் ஐம் பஞ்சபூதங்களை பற்றி இந்த பாடலை சொல்லி சொல்லி அருளி செய்திருக்கின்றார் நம்ம அபிராமி பட்டர். அந்த கலப்பின் கலவையாக இருப்பது அன்னை தான். இந்த உலகத்திலேயும் அந்த பஞ்சபூதங்கள் தான் இயங்குது, நம்ம உடம்புலையும் பஞ்சபூதங்களாக இருக்கு இருக்குது. அப்போ அன் பஞ்சபூதங்கள் என்ற அன்னை தான் அதை பொருந்தி நமக்கு அருள் பாலிக்கின்றார். அந்த கரண்ட், அந்த பஞ்சபூதங்கள் சக்தி நம்ம வந்து அருள் பாலிக்க வேண்டுமென்றால் நாம் அவளை மனதால் கண்ணால பார்த்து, வாயால தொழுது, வாயால் அவள் புகழ்படி கைகூப்பி தொழுது, உடம்பால வணங்கி வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி செஞ்சால் நமக்கு எல்லாமே கிடைக்கும், வீடு பேர் என்ற பேரானந்தமும் கிடைக்கும் என்றுதான் இந்த பாடலை நமக்கு அபிராமி பட்டர் பாடி அருள் செய்திருக்கின்றார். மற்றொரு பாடலை மீண்டும் சந்தித்து நம் அன்னை.